TRAI நகரத்தை பற்றி நம்மள பலரும் அறிந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய துருக்கியோட ஹிசார்லிக் அப்படிங்கிற நகரத்துல அமைந்திருந்த மிக பழமையான நகரம் தான் ட்ராய். நகர சுற்றி அமைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்டமான மதில் சுவர்கள், கடல் மற்றும் ஆறுகள் சூழ இயற்கையா அமைந்த அரண்கள் இப்படின்னு மிக பாதுகாப்பான நகரமா இருந்தது ட்ராய். கிரேக்கர்களோட புராண கதைப்படி கிரேக்கர்களுக்கும் ட்ராய் நகரத்தை சேர்ந்தவர்களுக்கும் இடையில போர் மூண்டது. ட்ராய் நகரத்தை முற்றுகையிட்ட கிரேக்கர்கள் கடுமையா போராடிய போதும் நகருக்குள்ள அவங்களால நுழைய முடியல. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் அந்த முற்றுகை அப்படிங்கிறது நீடிச்சுது. ஒரு கட்டத்துல தந்திரத்தோட வாயிலாக ட்ராய் நகருக்குள் நுழைந்த கிரேக்கர்கள் போற முடிவுக்கு கொண்டு வரணும்னு முடிவு பண்ணாங்க. அத்தனை பாதுகாப்பான அந்த நகரை பற்றி அறிந்திருந்த பிரிட்டிஷ்காரர்கள் இந்தியாவுக்கு வந்தபோது ஒரு கோட்டையை கண்டு வியந்து போனார்கள். தமிழ்நாட்டில் அமைந்திருந்த அந்த கோட்டையோட கட்டுமானத்தையும் பாதுகாப்பு அரண்களையும் கண்டு மிரண்டு போன பிரிட்டிஷ்காரர்கள் அந்த கோட்டையை கிழக்கின் ட்ராய் அப்படின்னு வர்ணிச்சாங்க. அந்நிய ஆட்சியாளர்களையும் அதிசயக்க வைத்த அந்த கோட்டை திண்டிவனத்திலிருந்து திருவண்ணாமலை செல்லும் சாலையில கம்பீரமாக வீற்றிருக்கும் செஞ்சிக்கோட்டை. தமிழ் மன்னர்களான சேர சோழ பாண்டியர்கள் கலைநயத்தோட உருவாக்கிய நூற்றுக்கணக்கான கோயில்களை நாம இன்னிக்கும் பார்த்து வியக்கிறோம். ஆனா அந்த மன்னர்கள் கட்டிய கோட்டைகளோ வாழ்ந்த அரண்மனையில ஒன்று கூட இப்போ இல்லை. தமிழ் நிலத்தை ஆண்ட மன்னர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, எங்கிருந்து ஆட்சி செஞ்சாங்க, இதுக்கெல்லாம் சாட்சி சொல்லக்கூடிய ஒரு சரித்திர அடையாளமா கம்பீரத்தோட நிமிர்ந்து நிற்கிறது செஞ்சிக்கோட்டை. சுமார் எண்ணூற்று முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட செஞ்சிக்கோட்டை முழுமையான வடிவத்தோட மிச்சம் இருக்கும் ஒரே தமிழ் மன்னர்களோட கோட்டைன்னு பெருமையா சொல்லலாம். சுற்றிலும் நான்கு மலைகள், அதன் உச்சியில ராஜகிரி, கிருஷ்ணகிரி, சந்திராய துர்க்கம், சங்கிலி துர்க்கம் அப்படின்னு நான்கு கோட்டை காவல் அமைப்புகள். இந்த மலைகள் மீது பிரம்மாண்டமாக மலை பாம்பு போல நீளும் கோட்டை சுவர். இதுதான் செஞ்சிக்கோட்டையின் கம்பீரம். மலைகளுக்கு மத்தியில கீழ்கோட்டை இருக்கு. இங்கு சிவன் கோயில், வேணுகோபால சுவாமி கோயில், வெங்கட்ரமணர் கோவில் உட்பட பல கோவில்கள் இருக்கின்றன. தர்பார் மண்டபம், அந்தப்புரம், படைவீடுகள், யானை மண்டபம், குதிரை லாயங்கள், மாட மாளிகைகள், கோயில்கள், தானிய களஞ்சியங்கள், ஆலயங்கள், உடற்பயிற்சி கூடம், பீரங்கி மேடை, வெடிமருந்து கிடங்கு, தோரண வாயில்கள், காவல் அரண்கள், பாதாள சிறை, மதில் சுவர், அகழி என ஒரு கோட்டைக்கான சகல அம்சங்களோடும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரே கோட்டைனா அது செஞ்சிக்கோட்டை தான்.
சோழ மன்னர்களோட வீழ்ச்சிக்கு பிறகு செஞ்சி எழுச்சி பெற்றது. புதுச்சேரிக்கும் திருவண்ணாமலைக்கும் இடையில இன்னைக்கு ஒரு சிறு நகரமா இருக்கக்கூடிய செஞ்சி ஒரு காலத்துல ஆந்திராவோட நெல்லூர்ல இருந்து தஞ்சை வரை பரவி இருந்த நெடுநிலத்தின் தலைநகரம் அப்படின்னா நம்ப முடியுமா? செழிப்பும் செல்வமும் நிறைந்த நகரா செஞ்சி திகழ்ந்திருக்கு. செஞ்சிக்கு வந்திருந்த போர்ச்சுகீசிய மதபோதகரான பிமெண்டா, நான் இந்தியாவில் பார்த்த நகரங்கள்லேயே செஞ்சி மிக சிறப்பானது. போர்ச்சுகல் நாட்டில் இருக்கக்கூடிய லிஸ்பன் நகரத்தை தவிர மற்ற எல்லா நகரங்களையும் விட இது பெரியது அப்படின்னு வியந்து எழுதியிருந்தாரு. அப்போ தென்னிந்தியாவில் மிக வசதியான தேசமா செஞ்சி கருதப்பட்டது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான சான்று. அந்த கால மன்னர்கள் போர் செய்து எதிரிகளை வெல்றதை விடவும் சொந்த நாட்டு மக்களை எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பதை தான் பெருமையா கருதுனாங்க. அப்படி ஒரு பாதுகாப்பான தலைநகரமா செஞ்சி இருந்தது. அறுபது அடி அகல கோட்டை சுவர், அதற்கு வெளியில எண்பது அடி அகலத்துல அகழி, அதை தாண்டி மலையும் காடுகளும் அப்படின்னு இயற்கை அரண்கள் சூழ்ந்த செஞ்சி கோட்டை இந்தியாவின் மிக பாதுகாப்பான கோட்டையா இருந்தது. இதனாலேயே தான் இதை கிழக்குலகத்தின் ட்ராய் கோட்டை அப்படின்னு ஐரோப்பியர்கள் புகழ்ந்தாங்க. பல ஆண்டுகள் எதிரி படைகளோட முற்றுகையிடலாலும் வீழாத கோட்டையா கம்பீரமா நின்ற ஒரு பெருமை செஞ்சி கோட்டைக்கு இருந்தது. சுற்றிலும் நான்கு மலைகள். அந்த மலையோட உச்சியில ராஜகிரி, கிருஷ்ணகிரி, சந்திராயன் துர்கம், சங்கிலி துர்கம் அப்படின்னு கோட்டை காவல் அமைப்புகள் எந்த அளவிற்கு பிரம்மாண்டமா இருந்தது அப்படிங்கிறத அதனுடைய பரந்து விரிந்திருக்கக்கூடிய அதனுடைய எழில்மிகும் அழகுல தெரிஞ்சுக்கலாம். செஞ்சி வரலாற்றுல பார்க்கும் பொழுது அது ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது. ஏன்னா அந்த இரு இடம் இருக்கக்கூடிய பகுதி தான் உயரமான மலை, அதாவது ராஜகிரி அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு உரல்ல குழவிய வைத்தது மாதிரி செங்குத்தான மலைப்பகுதியில இதன் உச்சியில இருக்கும். எண்ணூறு அடி உயரமுள்ள மலை இது அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்து பன்னிரெண்டு படிகள்ல ஏறி தான் இந்த மலை உச்சிக்கு நம்மளால போக முடியும். இந்த உச்சியை நெருங்கக்கூடிய இடத்துல இயற்கையாகவே ஒரு மலை பிளவு இருக்கிறத பார்க்க முடியும். இதன் மீதுதான் இப்போ மரப்பாலமை அமைத்திருக்கிறாங்க. முன்னாடி இங்கிருந்த தற்காலிக மரப்பாலத்தை போர்க்காலங்கள்ல அகற்றக்கூடிய பட்சத்துல எதிரிகள் நெருங்கவே முடியாத சூழல் இருக்கும். அந்த அளவிற்கு பாதுகாப்பானது. அரசவை உள்ளிட்ட மன்னர்களோட நிர்வாக பணிகள் நடைபெறக்கூடிய இடம் இதுவாக இருந்திருக்கு. ரெண்டாவது மலை கிருஷ்ணகிரி. சுமார் முன்னூறு விருந்தினர்களை மன்னர் சந்திக்கக்கூடிய அழகிய தர்பார் மண்டபம் இதனுடைய உச்சியில இருக்கு. காற்று உள்ளே வந்து தாலாட்டக்கூடிய வசதியாக திறந்த சாளரங்களுக்கு மத்தியில மன்னர் அமர்வதற்கான இருக்கை, அதை சுற்றிலும் விருந்தினர்களுக்கான இருக்கைகள் இருந்திருக்கு. இந்த இரண்டு மலைகள்லையும் கோயில்கள், தானிய களஞ்சியம் அப்படின்னு எல்லாமே இருக்கு. மற்ற ரெண்டு மலைகள்ல காவல் அரண்களை தவிர முக்கியமா வேற எதுவும் இல்லை.
பாதுகாப்பு அரண்களை கடந்து கோட்டையோட மைய பகுதிக்கு போனோம்னா கல்யாண மகால் நம்மளை வரவேற்க தயாரா இருக்கும். மையத்துல ஒரு மேடை, நீச்சல் குளம், தண்ணீர் வருவதற்கு சுடுமண் ஓடு குழாய்கள், சுற்றிலும் அரச குடும்ப பெண்கள் தங்குவதற்கான அறைகள் இப்படின்னு அமைக்கப்பட்டிருந்த ஒரு செழிப்பான கோட்டை. இதனுடைய ஒரு பகுதியில எட்டு அடுக்குகள் கொண்ட கோபுரம் இருந்திருக்கு. மேலும் கீழுமாக செல்லக்கூடிய குறுகிய செங்குத்தான படிகள், ஒவ்வொரு அடுக்கிலையும் நடுவுல ஒரு அறை காணப்படுது. இதன் உச்சி வரை தண்ணீர் செல்வதற்கு அந்த காலத்திலேயே சுடுமண் குழாய் பதித்திருந்த தொழில்நுட்பம் நம்மளை வியக்க வைக்குது. இதற்கு இணையா சொல்லணும் அப்படின்னா ஒரு கட்டடம் வேற எங்கேயுமே இல்லை. இதனுடைய எதிரில் வீரர்கள் வசித்த குடியிருப்புகள் தரைமட்டமா இப்போ காணப்படுது. அருகிலேயே குதிரை லாயம், யானை மண்டபம் பார்க்க முடிகிறது. யானைகளை குளிப்பாட்ட யானை குளம் இருக்கிறது. வீரர்கள் பயிற்சி எடுப்பதற்கான உடற்பயிற்சி கூடம், அருகிலேயே வெடிமருந்து கிடங்கு, இதெல்லாம் அமைக்கப்பட்டிருந்த ஒரு கோட்டையாக காணப்படுகிறது. அதே மாதிரி கோட்டையினுடைய இன்னொரு பகுதியில பாதாள சிறைச்சாலை இருக்கு. செஞ்சியில முதன் முதல்ல இந்த கோட்டையை கட்டி ஆண்டவர்கள் அப்படின்னா கோன் வம்ச அரசர்கள். ஆனந்த் கோன் இந்த வம்சத்தின் முதல் மன்னராக அறியப்படுறார். ஒரு பெரும் புதையல் கிடைத்து அவர் தனக்காக ஒரு படையை சேர்த்து கோட்டையை கட்டியதா சொல்லப்படுது. அவரோட தலைமுறையினர் படிப்படியாக கோட்டையை மேம்படுத்தியிருக்காங்க. அதன் பிறகு விஜயநகர பேரரசு செஞ்சிய வெற்றி கொண்ட வரலாறை பார்க்க முடிகிறது. இருநூறு ஆண்டுகள் செஞ்சியை ஆண்ட நாயக்க மன்னர்கள் இங்கு இருக்கக்கூடிய கோயில்கள், கல்யாண மகால், கோட்டை மதில் அரண், அப்புறம் கொத்தளங்கள் அப்படின்னு எல்லாவற்றையும் கட்டியிருக்கிறார்கள். அதன் பிறகு வந்த பிஜப்பூர் சுல்தானிடம் செஞ்சி நாயக்கர் சரணடைந்தார். பிஜப்பூர் படை செஞ்சி நகரையே சூறையாடியது. அவர்களிடமிருந்து மராட்டிய சிவாஜி செஞ்சியை கைப்பற்றினார். உள்ளே இருந்து சிலர் உதவி செய்த காரணத்தினால்தான் அவரால் கோட்டையை கைப்பற்ற முடிந்தது அப்படின்னு சொல்லப்படுது. மராட்டிய மண்ணில கூட இவ்வளவு பாதுகாப்பான கோட்டை இல்லை அப்படின்னு சொன்ன சிவாஜி கோட்டையை இன்னும் பாதுகாப்பாக மாற்றினார். சிவாஜியினுடைய மரணத்திற்கு பிறகு வட இந்தியாவில தோல்வியடைந்த அவருடைய மகன் ராஜாராம் செஞ்சியில வந்து அடைக்கலம் புகுந்திருக்கிறார். அதனால முகலாய பேரரசர் அவுரங்கசீப்போட கவனம் இந்த கோட்டை மீது விழுந்தது. கோட்டையும் அவர்களிடம் விழுந்தது. மூன்று மலைகளை இணைத்து முக்கோண வடிவில ஒரு சுற்றுச்சுவர் எழுப்பி அதற்குள் இந்த கோட்டை கட்டப்பட்டுள்ளது. அறுபது அடி அகலத்தில் அந்த கோட்டை சுவர், அதனை சுற்றி எண்பது அடி அகலத்தில் அகழி, அதை தாண்டி காடுகள் மலைகள் அப்படின்னு செஞ்சி கோட்டை எதிரிகளோட கைகளுக்கு எப்பவுமே எட்டாக்கனியாகத்தான் இருந்திருக்கு. ராஜகிரி கோட்டையினுடைய கீழ்ப்பகுதியில தானிய கிடங்கு, ஆயுத கிடங்கு, படை வீரர்களுக்கான உடற்பயிற்சி கூடம், தர்பார் அரங்கம் அப்படின்னு இந்த கோட்டைக்குரிய இடங்கள் அந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். அதை தாண்டி மலை மேலே எண்ணூறு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய தானிய கிடங்கு, கருவூல அறை, மணிக்கூண்டு இது எல்லாமே அந்த காலத்திலேயே கட்டப்பட்டிருக்கு. அங்கிருந்து பார்த்தா கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் ஏதேனும் படைகள் நகர்ந்தது அப்படின்னா அதை எளிமையா கண்டுபிடிக்க முடியும். ஒருவேளை எதிரி படைகள் கோட்டையை முற்றுகையிட்டுட்டாங்க அப்படின்னா அங்க உள்ள சேகரித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய தானியங்களை கொண்டே பல ஆண்டுகளுக்கு தாக்கு பிடிக்க முடியுங்கிறதால எதிரி படையினர் சோர்ந்து போய் தங்களோட முற்றுகையை கைவிட்டுட்டு திரும்புவதை தவிர வேற வழியே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அதனுடைய பாதுகாப்பு இருந்தது. கோட்டைக்குள்ள இருப்பவர்களுக்கு தேவையான குடிநீர் வசதிகளுக்கும் குறைவில்லாமல் இருந்திருக்கிறது செஞ்சிக்கோட்டை. மலை உச்சியில் இருக்கக்கூடிய ரெண்டு சுனைகள்ல இருந்தும் ஆண்டு முழுவதும் நீர் சுரந்து கொண்டே இருக்கக்கூடிய வடிவுல அந்த காலத்துல தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தண்ணீருக்கான அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அது போக மலை உச்சிக்கு செல்லக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய கமலக்கண்ணியம்மன் கோயிலுக்கு எதிரிலேயே நடுத்திட்டு குளம் அப்படின்னு ஒரு பெரிய குளம் உருவாக்கப்பட்டிருந்தது. கோட்டையோட கீழ்ப்பகுதியில யானை குளம் அப்படின்னு பிரம்மாண்டமான ஒரு குளம் காட்சியளிக்கிறது. இது யானைகள் வந்து குளிப்பதற்காகவே உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி அடிப்படை தேவைகளுக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதுனால கோட்டைக்குள்ள இருப்பவர்கள் ஆண்டு கணக்குல வெளியே வராம பாதுகாப்பாக இருக்க முடியும். ஒருவேளை அகழிகள், கோட்டை சுவர் இப்படி எல்லாவற்றையும் தாண்டி மலை உச்சியை நோக்கி எதிரி படைகள் வந்து விட்டார்கள் அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ உச்சியில வசிப்போர எதிரிகள் நெருங்குவதற்கான வாய்ப்பு அப்படின்னா அது எள்ளளவும் கிடையாது அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு அரணா இருந்திருக்கு. அப்படி ஒரு அட்டகாசமான பாதுகாப்பு வசதியோட கட்டப்பட்டதுதான் செஞ்சியினுடைய ராஜா கோட்டை. ஒரு உரல்ல செங்குத்தாக ஒரு குழவிக்கல்லை நிறுத்தி வைத்தது போன்ற அமைப்புல இருக்கும் மலை உச்சியில அந்த கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் பிரமிப்பினுடைய உச்சம். கீழே இருந்து செல்லக்கூடிய மலைப்பாதையும் அந்த குழவிக்கல் போன்ற அமைப்பில் இருக்கக்கூடிய மலையும் இயற்கையாகவே ஒரு பிளவால தனித்தனியாக பிரிக்கப்பட்டிருக்கும். மலைப்பாதையும் மலை உச்சியும் இணைப்பதற்கான அந்த மரப்பாலம் இருக்கு இல்லையா, அது எதிர்பாராத விதமாக எதிரிகள் மலை உச்சியை நெருங்கினா கூட ஒரே ஒரு இழுவை அமைப்பு மூலமாக அதை தூக்கி நிறுத்தக்கூடிய வகையில அந்த பாலம் கட்டப்பட்டிருந்தது கூடுதல் சிறப்பு. அதனாலதான் பெரும் பள்ளத்தை கடந்து மலை உச்சிக்கு போக முடியாம எதிரிகள் ஏமாற்றத்தோடு திரும்பி இருக்கிறாங்க. அப்படி ஒரு அசாத்தியமான கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருந்தவர்கள் அன்றைய தமிழ் மன்னர்கள். செஞ்சின்னு சொன்னாலே எல்லோருக்கும் நினைவுக்கு வரக்கூடிய ஒரு பெயர் ராஜா தேசிங்கு. செஞ்சியை அவன் ஆண்டது வெறும் பத்து மாதங்கள் மட்டும்தான். முகலாயர்களோட ஆளுநராக செஞ்சியை நிர்வாகம் செய்தவர் ஸ்வரூப் சிங். அவருடைய மகன் தேஜ் சிங். அவரை தான் தேசிங்கு அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. தந்தை மறைந்த பிறகு ராஜா தேசிங்கு இருபத்தி இரண்டு வயதுல ஆட்சிக்கு வந்திருக்கிறார். இந்த ஆட்சி மாற்றத்தை முகலாய பேரரசு அங்கீகரிக்கல. சமாதானத்துக்கும் தேசிங்கு வரவில்லை. அதனால ஆற்காடு நவாப் படையெடுத்து வந்திருக்கிறார். முப்பதாயிரம் படை வீரர்களோட வந்த நவாப வெறும் முன்னூற்று ஐம்பது குதிரை படையினரும் ஐநூறு வீரர்களோடையும் எதிர்கொண்ட தேசிங்கு சில மணி நேரங்களிலேயே வீழ்ந்தான். இந்த கோட்டையோட துவக்கம் அப்படிங்கிறதே ஒரு வினோதமான கதையோடு தொடர்பு படுத்தப்படுது. சி எஸ் ஸ்ரீனிவாச்சாரி எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல வெளியான A History of Senji and its Rulers அப்படிங்கிற நூல் செஞ்சியோட வரலாற்றை விரிவா சொல்றதை பார்க்க முடியுது. அந்த நூல்ல செஞ்சியினுடைய துவக்கம் அப்படிங்கிறது சுவாரஸ்யமா விவரிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஆனந்த் கோன் அப்படிங்கிற இடையர் இனத்தைச் சேர்ந்த ஒரு நபர் மேற்கில் இருக்கக்கூடிய மலைக்கு அருகில ஆடு மேய்த்து கொண்டிருந்த போது தற்செயலா மலையோட இடுக்கிலிருந்து அவருக்கு ஒரு பெரிய புதையல் கிடைச்சிருக்கு. இதையடுத்து அவர் தன்னோட சில போர் வீரர்களை சேர்த்து கொண்டு ஒரு தலைவனா உருவெடுத்தான். அருகில் இருக்கக்கூடிய தேவனூர், சேங்கொண்டான், மேலச்சேரி இந்த கிராமங்கள் எல்லாம் அதிகாரம் செலுத்தியவர்களை வென்று கமலகிரி மலையில ஒரு சிறிய கோட்டையை கட்டிக்கொண்டு அதற்கு ஆனந்தகிரி அப்படின்னு பெயரிட்டான். இவருடைய ஐம்பது ஆண்டு கால ஆளுகைக்கு பிறகு கிபி ஆயிரத்தி இருநூற்று நாற்பதுல கிருஷ்ணன் கோன் அப்படிங்கிறவர் ஆட்சிக்கு வந்தார். இவர் வடக்கிலிருந்து மலையில ஒரு கோட்டையை கட்டி அதனுடைய அதை தன் பெயரிலேயே அழைக்க ஆரம்பித்தார். அதன் பிறகு செஞ்சி குறும்பர்கள் வசம் வந்தது. பதினைந்திலிருந்து பதினாறாம் நூற்றாண்டுகள்ல விஜயநகர பேரரசு தக்கோணம் முழுவதையும் மெல்ல மெல்ல தன்னோட ஆதிக்கத்தின் கீழே கொண்டு வந்த போது செஞ்சியும் அவர்கள் வசமானது. பதினாறாம் நூற்றாண்டோட தொடக்கத்துல டுபாகி கிருஷ்ணாப்பா அப்படிங்கிறவர் செஞ்சியினுடைய முதல் நாயக்க மன்னராக இருந்திருக்கலாம் அப்படின்னு இந்திய கலாச்சார அமைச்சகத்தின் இந்தியன் கல்ச்சர் இணையதளம் குறிப்பிடுது. இதன் பிறகுதான் விஜயநாயகர மன்னர்கள் இந்த கோட்டையை விரிவுபடுத்தியிருக்காங்க. ஆயிரத்து நானூற்று அறுபத்தி நான்குல வெங்கடபதி நாயக்கர் அப்படிங்கிறவர் செஞ்சியினுடைய மன்னராக இருக்கிறார். அவருடைய காலத்துல தான் கல்யாண் மஹால், தானிய களஞ்சியங்கள், கோட்டையோட சுற்றுச்சுவரை வலுப்படுத்துறது இந்த மாதிரியான பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இவருக்கு அடுத்து வந்த முத்தியாலு நாயக்கர் இங்க இருக்கக்கூடிய வெங்கட்ரமண சுவாமி கோயிலை கட்டினாரு. கொஞ்சம் கொஞ்சமா நாயக்க அரசர்கள் பலவீனம் அடைந்த நிலையில ஆயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி எட்டு டிசம்பர்ல பீஜப்பூர் ஆட்சி செய்த முஸ்தபா கானிடம் இந்த செஞ்சிக்கோட்டை விழுந்தது. அதன் பிறகு செஞ்சிக்கு பிஜப்பூர் ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டாங்க. அவர்களுடைய காலத்திலையும் கோட்டையில பல பகுதிகள் கட்டப்பட்டன. கோட்டையோட அரண்கள் புதுப்பிக்கப்பட்டன. செஞ்சிக்கு பாதுஷாபாத் அப்படிங்கிற புதிய பெயர் சூட்டப்பட்டது. கிபி ஆயிரத்தி எழுபத்தி ஆறு முதல் கிபி ஆயிரத்தி இருநூற்று எழுபத்தி ஒன்பது வரை நடுநாட்டு பகுதிகளை ஆட்சி செய்த சிற்றரசர்களான கடாவர் வம்சத்தினரே இந்த கோட்டையை கட்டியதா அவர் குறிப்பிடுறார். பிரிட்டிஷ்காரர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் நிகழ்ந்த அதிகார போட்டியில அதிகமா பாதிக்கப்பட்டது செஞ்சி கோட்டை தான். ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பதாம் ஆண்டு புஸ்ஸிங்கிறவர் தலைமையிலான பிரெஞ்சு படை செஞ்சி கோட்டையை கைப்பற்றியது. வெறும் இருபத்தி நான்கு மணி நேரத்துல செஞ்சியை கைப்பற்றின நிகழ்வை இந்தியாவிலேயே பெற்ற ஒரு மிக முக்கிய வெற்றியா பிரெஞ்சு வரலாற்று ஆசிரியர்கள் இன்னிக்கும் எழுதுறாங்க. கோட்டையினுடைய பீரங்கிகளை நிறுவுறது, துப்பாக்கியால சுடக்கூடிய கூண்டுகளை கட்டியது, பாதுகாப்பை பலப்படுத்தியதுன்னு இப்படி நிறைய விஷயங்கள் செஞ்சி கோட்டையில அவர்கள் செய்திருந்தாலும் பிரெஞ்சு போர்ல கடைசியா பிரிட்டிஷ்காரர்கள் கையில விழுந்தது செஞ்சி தான். அந்த நாளோடு பிரெஞ்சுக்காரர்களோட பேரரசு கனவு அப்படிங்கிறது முடிவுக்கு வந்தது அப்படின்னு வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. ஆயிரத்தி அறுநூற்று எழுபத்தி ஏழு வாக்குல ரவுப் கான், நசீர் முகமது கான் ஆகியோர் செஞ்சியினுடைய பொறுப்பாளர்களா இருந்தனர். அந்த தருணத்துல படையெடுத்து வந்த மராத்திய அரசரான சிவாஜி செஞ்சியை கைப்பற்றினார். பத்தாயிரம் பேரை கொண்ட காலாட்படையோட சிவாஜி இங்க வந்திருந்தாரு. மகாராஷ்டிராவில சிவாஜி அறிமுகப்படுத்திய வருவாய் முறையும் இராணுவ முறையும் எந்தவித மாற்றமும் இன்றி இங்கேயும் அறிமுகப்படுத்தப்பட்டது. அவர் செஞ்சியை சுற்றி புதிய காவல் அரண்களை கட்டினார் அப்படின்னு அவருடைய சிவாஜி அண்ட் his times நூல்ல குறிப்பிடுறாரு பிரபல வரலாற்று ஆசிரியரான ஜாதுநாத் சர்க்கார். ஆனா இதற்கு மூன்று ஆண்டுகள் கழித்து சிவாஜி இறந்துடுறாரு. சிவாஜிக்கு பிறகு ஆயிரத்து அறுநூற்று எண்பதுல சாம்பாஜி ஆட்சிக்கு வந்தவுடன் செஞ்சியினுடைய பொறுப்பாளராக இருந்த சுபேதார் ரகுநாத நாராயணன் ஹனுமந்தேவ பதவியிலிருந்து நீக்கிறாரு. ஹர்ஜி மஹாதிக் அப்படிங்கிறவர் பொறுப்பாளராக நியமிக்கப்படுறாரு. இவர் செஞ்சியிலிருந்து தனித்து செயல்பட்ட ஒரு நபரா அறியப்படுறாரு. ஆயிரத்து அறுநூற்று எண்பத்து ஒன்பதுல முகலாயர்கள் சாம்பாஜியை சிறைப்பிடித்தனர். இதற்கு பிறகு அவருடைய இளைய சகோதரரான ராஜாராம் அரசுக்கு பொறுப்பேற்கிறார். அவர் ஆயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் ஆரம்பத்திலேயே செஞ்சிக்கோட்டையை வந்து அடைகிறாரு. அங்கிருந்து அவர் ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறாரு. ஆனா அங்கிருந்து மராத்தியர்கள் ஆதிக்கம் பெறுவதை முகலாயர்கள் விரும்பல. செஞ்சிக்கோட்டை அதன் பிறகு முற்றுகையிடப்பட்டது. பல ஆண்டு முற்றுகைக்கு பிறகு ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஏழுல செஞ்சிக்கோட்டை முகலாயர்களிடம் விழுந்தது. அரசரா இருந்த ராஜாராம் செங்கம் வழியா திருப்பத்தூர், கோலார் ஆகிய பகுதிகளுக்கு சென்று இறுதியில புனேவை சென்றடைகிறாரு. கோட்டையை கைப்பற்றிய சுல்பிகார் கான் கோட்டையை புதுப்பிக்க உத்தரவிடுறார். ஒரு கட்டத்துல சொரூப் சிங் என்பவர் வசம் செஞ்சிக்கோட்டை ஒப்படைக்கப்பட்டது. இப்படித்தான் இந்த செஞ்சிக்கோட்டை ஸ்வரூப் சிங் மகனான தேஜ் சிங் வசம் எப்படி வந்தது, அவர் ஏன் தேசிங்கு ராஜா ஆனார் அப்படிங்கிறதுக்கான வரலாற்று சான்றுகளாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட நூற்று ஐம்பது ஆண்டுகள் போர்களும் சூறையாடல்களுமாக நாள்கள் நகர்ந்ததால செஞ்சி மூச்சு திணறி போனது அப்படின்னு சொல்லலாம். மக்கள் பயத்தோடு வெளியேறியதுனால நகரமே கலையிழந்து காணப்பட்டது. அதன் பிறகு ஒரு சிறிய நகரமா செஞ்சி சுருங்கி போனது. கோட்டையை ஒட்டிய காட்டு பகுதிகளில் கொள்ளையர்களும் சமூக விரோதிகளும் குடியேறினாங்க. தென்னார்காடு மாவட்ட கலெக்டரா இருந்த காரோ அப்படிங்கிறவர் கோட்டையால சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுது, அதனால அதை அழித்து விடணும் அப்படின்னு ஆயிரத்தி எண்ணூற்று மூன்றாம் ஆண்டு அனுமதி கேட்டார். நல்ல வேளையா பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் அதை நிராகரிச்சுட்டாங்க. கோட்டை தப்பியது. நம் முன்னோர்களோட பெருமிதமான சரித்திரத்தை நம் மனக்கண்ணுல நிறுத்தக்கூடிய செஞ்சி கோட்டை வீரர்களை சுமந்து கொண்டு குதிரைகள் சீறி பாய்ந்த பாதைகளும் வாள்கள் உரசிய வாயில்களும் இன்னைக்கு வெறுமையை சுமந்து கொண்டு காத்திருக்கின்றன வரலாற்றை தேடி வரும் நமக்காக.